இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்பு கீழே கொடுக்கப்பட்ட பாடல் என்னன்னா, பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற நூலிலிருந்து தமிழ்ங்கிற தலைப்பிலிருந்து எடுத்து கொடுத்துருக்க ஒரு பாடலுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாடலோட பொருளும் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க பாக்ஸில் இருக்கிறத பார்க்கலாம். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவது உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பல பெயர்களை சூட்டி மகிழ்வதை காண்போம். ஓகேங்களா? இதில் கண்ணே மணியே என கொஞ்சியும் செந்தமிழுக்கு பல பெயர்களை சூடி மகிழும் கவிஞன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? Then next நம்ம பாடலை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? பாடல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பொருளை பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? பாடலை வந்துட்டு தமிழுக்கு அமுது என்று பெயர், தமிழுக்கு அமுதுன்னு பேருன்னு சொல்கிறாங்க. இன்பத்தமிழ், இந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தமிழுக்கு நிலவுன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இன்பத்தமிழ் எங்கள் சமூகத்தின் அப்படின்னா மக்கள் குழு, சமூகம்னா மக்கள் குழு. ஓகேங்களா? விளைவு அப்படின்னா வந்துட்டு நெல் விளையிறதுன்னு சொல்கிறாங்க. நார்மலாக விளையிறது என்ன சொல்கிறாங்க? வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேயும் விளைவுக்கு வந்துட்டு வளர்ச்சி அப்படிங்கிற பொருள் தான் நீர் போன்றது. அதாவது எங்கள் மக்கள் குழுவின் விளைவிற்கு நீர் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்? தமிழ். ஓகேங்களா? Then next தமிழுக்கு மனம் என்று பெயர். தமிழுக்கு மனம்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. ஓகேங்களா? தமிழுக்கு மனம்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த அப்படின்னா வந்து உருவாக்கிய அப்படின்னு ஒரு மீனிங். நிருமித்தனா உருவாக்கிய அப்படின்னு மீனிங். ஓகேங்களா? ஊர் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. ஃபஸ்ட்டு 3 லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தமிழுக்கு பேர் வைக்கிறாரு. என்னென்னு? அமுதுன்னு பேர் வைக்கிறாரு, நிலவுன்னு பேர் வைக்கிறாரு, மனம்னு பேர் வைக்கிறாரு. ஓகேங்களா? Then next 3 லைனில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 3 லைன் தமிழ் எங்கள் இளமைக்கு பால், எங்களோட இளமைக்கு பால் போன்றது. இன்பத்தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு வேல் போன்றதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் இளமைக்கு பால் போன்றதாகவும் நல்ல புலவர்களுக்கு வேல் போன்றதாகவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ் எங்கள் உயர்வுக்கு வானளவு உயர்வு போன்றது. இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். அசதினா சோர்வாக இருக்கும்போது வந்துட்டு ஒரு தேன் தந்தால் எப்படி இருக்குங்க, அந்த சுடர் தந்த தேன் போன்றது அப்படின்னு சொல்லி எங்கள் அசதிக்கு கொடுக்கப்பட்ட தேன் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், எங்களோட அறிவுக்கு தோல் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் போன்றதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வைரத்தின் வாள் போன்றதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதாங்க மீனிங். இது பார்த்த உடனேயுமே நம்மளுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும் மீனிங். Then next இதை தாண்டி இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லைங்களா? இதை 3 விதமாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு மெத்தட் அப்படின்னா என்னென்னா பேர், ஊர், பேர், பேர் நேர், பேர் நீர், பேர் ஊர், பால் வேல், வான் தேன், தோல் வாள் இப்படியெல்லாம் இருந்துச்சு. அதாவது இயல்புத்தொடையில் ஒத்த ஓசையில் முடிகிறது வந்து இயல்புத்தொடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒத்த ஓசையில் முடிகிற பேர் வந்துடுறதுனால வந்து இந்த இயல்புத்தொடையில் அமைஞ்சிருந்தால் அது பாரதிதாசன் பாடல்கள். அதாவது சென்றவன் வந்தவன், எடுத்தான் கவிழ்த்தான் அப்படின்னு ஒரு லாஸ்டில் முடிகிறது, ஒத்த ஓசையில் முடிகிற மாதிரி இங்கே பேர் நேரில் முடிஞ்சு வந்ததுன்னா அது பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ஃபஸ்ட்டு மெத்தேட். ஓகேங்களா? Then second method என்ன அப்படின்னா, தமிழுக்கும் தமிழ் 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 அப்படி இருந்துச்சுன்னா, அப்படி தமிழ்னு வந்துச்சுனாவே வந்துட்டு பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலுமே இது செகண்ட் மெத்தேட். ஓகேங்களா? இந்த ரெண்டு மெத்தேடில் பார்த்தீங்கன்னா உள்ள இன்டெப்த்தாக கேட்டால் உங்களால் வந்து பதில் சொல்ல முடியாது. அதனால் நான் மூணாவது மெத்தேடாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மூணாவது மெத்தேட் என்ன அப்படின்னா, தமிழுக்கு அமுதென்று பேர். தமிழுக்கு அமுதுன்னு ஒரு பேர். இன்ப தமிழ், அதாவது அமுது இருந்துச்சுன்னா உயிர் வந்து சீக்கிரம் போகாது. ஓகேவா? அந்த மீனிங் நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழுக்கு நிலவென்று பெயர். நிலவில் தான் என்னங்க நீருக்கு இருக்குதான்னு சொல்லி ஆராய்ச்சி நடந்துட்டுருக்குது. ஸோ நிலவுனா நீர். ஓகேங்களா? சமூக வளர்ச்சியின் விளைவுக்கு நீர் போன்றது. தமிழ் மனம்னா வந்துட்டு ஊர் மனம் நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் எங்கள் இளமைக்கு பால். ஓகேங்களா? இளமைக்கு பால் அப்படிங்கிறது வந்துட்டு குழந்தையின் இளமைங்கிறது குழந்தைன்னு நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்கன்னு நான் வச்சுக்கோங்க. குழந்தைக்கு பால் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? உயர்வாங்க. ஸோ வானளவுக்கு உயர்ந்துட்டாங்கன்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. வானளவுக்கு உயர்ந்து தான் வானளவுக்கு உயர்ந்துட்டாங்கன்னு சொல்லி நான் வச்சதுக்கப்புறம் வானம் உயர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூல் போனாங்கன்னா என்ன வந்து அறிவு வளரும், அறிவுக்கு தோல் தரணும் அப்படிங்கன்னு சொல்லி நான் வச்சு. ஓகேங்களா? இப்போ வாங்க, பாலோட இது இயல்பு என்னங்க? வேல். வேலும் ஷார்ப்பாக இருக்கும், புலவர்களும் ஷார்ப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ புலவர்களுக்கு வேல் போன்றதுன்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. வான அளவுக்கு உயரும்போது என்னங்க ஏற்படும்? அசதி ஏற்படுங்க. ஓகேங்களா? அந்த அசதிக்கு தேன் தராங்க. ஓகேங்களா? அசதி ஏற்படுறப்போ தேன் தராங்க. ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா அறிவு, அதாவது உயர்ந்ததுக்கப்புறம் வந்து ஸ்கூல் போவாங்க, அறிவு வந்துங்க. அறிவு கிடைச்சதுன்னா அவங்க வந்து வைரத்தின் வாள் போன்றவர்கள் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுதாங்க, அவ்வளோதாங்க. இதுதாங்க பாரதிதாசன் பாடல்கள். ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா அறிஞ்சு சொல்லும் பொருளும் கொடுத்துருக்குறாங்க. நிருமித்த, உருவாக்கிய. நிருமித்தன்னா என்னங்க? உருவாக்கிய அப்படின்னு சொல்லி மீனிங்க. விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதி அப்படின்னா சோர்வுங்க. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு பாடல்லையே பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா பாடலோட பொருள் வந்துட்டு ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ நூல்வெளி பார்க்கலாங்க. நூல்வெளி பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட இயற்பெயர் வந்துட்டு சுப்ரத்தினம்ங்க.
சுப்புரத்தினம், அதாவது இவரோட அப்பா பேர் வந்துட்டு கனகசபை அப்படிங்கிறனால இவருக்கு கனக சுப்புரத்தினம்ங்கிறது இயற்பெயர் தாங்க. ஓகேங்களா? சுப்புரத்தினம் வேற, கனக சுப்புரத்தினம் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தாங்க. Then next இவர் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை வந்துட்டு பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரதிதாசன், தாசன் அப்படின்னு மீனிங் என்னென்னா அடிமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடிமை, அதாவது பாரதியோட அடிமை அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாங்க. அடியவன், பக்தன், இப்படி எப்படி வேணால் எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா கவிதையில் வந்துட்டு இவர் 4 பாடு பொருட்களை வச்சு பாடியிருக்கிறாரு. ஒன்று பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. முதல் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பெண் கல்வியும் சரி கைம்பெண் மறுமணமும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பெண்கள் சம்மந்தமாக இருந்தது. பெண் கல்வி அந்த காலத்துலேயே எங்க அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதுக்குன்னு சொல்லி சொன்ன காலம் உண்டு. கணவன் இறந்த ஒன்றையும் உடன்கட்டை ஏறணும், சதிங்கிற உடன்கட்டை ஏறணும்னு சொல்லி இருந்த காலம் உண்டு. அதுக்காக எதிர்த்து பாடிய இவர் அந்த கருத்துக்களை எதிர்த்து பாடியவருங்க இவர், புரட்சி கவிஞருங்க. அதுபோக 2 பொது உடைமை கருத்துக்கள், பொது உடைமை பகுத்துரிமைங்கிற 2 பொது உடைமை கருத்துக்களை வந்து பாடுபொருளாக வச்சு பாடியிருக்கிறாருங்க. அதனால் இந்த 4 புரட்சிகரமான கருத்துக்களை பாடினதுனால இவருக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பேருமே உண்டுங்க. என்ன கவி? புரட்சி கவி அப்படிங்கிற பேரும் உண்டு. ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா இவரை பாவேந்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இவரோட நூல் ஒன்று எடுத்துகிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் பிசிராந்தையார் அப்படிங்கிற நூலை வந்துட்டு இயற்றினவர் யார், அதை எழுதினவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் பாரதிதாசன் கேட்டாலும் எழுத தெரியணும், புரட்சிக்கவின்னு கேட்டாலும் அதுக்கு டிக் பண்ணணும், பாவேந்தர்னு கேட்டாலும் டிக் பண்ணணும், சுப்புரத்தினம் கேட்டாலும் சொல்லுவோம். ஸோ இவரோட இயற்பெயர் மற்ற பெயர்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருந்தா தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியுங்க. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? தென் ஆல்ரெடி நம்ம சொன்னது தான் பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் தமிழ்ங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்கிறது தாங்க இந்த பாடல். ஓகேங்களா? இந்த பாடல், அதாவது இன்பத்தமிழ் அப்படிங்கிற கொடுத்துருக்கிற பாடல் எந்த நூலில் எந்த தலைப்பில் இடம்பெற்றிருக்குதுன்னு கேட்டாங்க, பாரதிதாசன் கவிதைகளை தமிழ்ங்கிற தலைப்பில் இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் கொடுத்துட்டு அந்த பாடலை யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உணவுமா உனக்கும் எனக்கும், அன்பே அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உம் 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 உம். ஸோ உம் உம்முன்னு வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு எண்ணக்கூடிய அளவில் வந்துன்னா எண்ணும்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ எண்ணும்மையில் பாடல் இயற்றிக்கிறாரு காசி ஆனந்தன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது முதல் மெத்தட். ஓகேங்களா? ரெண்டாவது மெத்தட் என்ன சொல்கிறாங்கன்னா சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் அப்படிங்கிற இதில் எடுத்துட்டாங்கன்னா காசி ஆனந்தன். அதாவது அந்த சம்திங் என்னென்னா தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்கன்னா அது காசி ஆனந்தன். ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா கசக்கும் புளிக்கும் இனிக்கும் இனிக்கும் சுவைகளை வந்துட்டு இதில் காமிச்சிருக்கிறது அப்படின்னாலும் காசி ஆனந்தன் தாங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும், ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து கழித்தவர்களுக்கு அசதியாக இருக்கும், சோர்வாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள், அமுது கூட்டல் என்று அமுதென்று, செம் கூட்டல் பயிர் செம்மை, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Then next அறிவுக்கு தோல் போன்றது, சாரி விளைவுக்கா, விளைவுக்கு நீர் போன்றது. ஓகேங்களா? அறிவுக்கு தோல் போன்றது. ஓகேங்களா? இளமைக்கு பால் போன்றது, தென் புலவர்களுக்கு வேல் போன்றதுங்க. அவ்வளோதாங்க.
இன்பத்தமிழ் டாபிக்ல வந்துட்டு தொடர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் குறிப்பை பார்க்கலாம். இயற்பெயர் வந்துட்டு சுப்புரத்தினம். அவங்க அப்பா பேர் வந்து கனகசபை லக்ஷ்மி அம்மாள்ங்கிறதுனால இவருக்கு கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற பேர் இருக்குதுன்னு ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அவரோட ஊர் பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரி. வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா பாவேந்தர், புரட்சிக்கவி, புதுவை குயில், தமிழ்நாட்டு ரசூல் ஹம்சதேவ், இயற்கை கவிஞர் அப்படிங்கிற வேறு பேரும் வந்து இவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? Then next என்ன அப்படின்னா வந்துட்டு புதுவை அரசின் தமிழ்தாய் வாழ்த்தையும் பாடியவர் இவர்தான். வாழ்வில் செம்மையை செய்பவள் நீயே அப்படிங்கிற தமிழ்தாய் புதுவை அரசனோட தமிழ்தாய் வாழ்த்தை பாடி கொடுத்தவர் இவர் தான். அந்த நூல் இடம்பெற்றது பார்த்தீங்கன்னா இசையமுது அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? தென் குயில் அப்படிங்கிற இதில் வந்துட்டு நடத்தியிருக்கிறாரு. தென் இவர் எழுதின நூல்கள் என்ன அப்படின்னா பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, சேரதாண்டவம், எதிர்பாராத முத்தம், இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சி கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியம், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், புத்தகசாலை, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், இசையமுது அப்படிங்கிற நூலெல்லாம் எழுதியிருக்கிறாரு. பிசிராந்தையாருங்கிறது வந்துட்டு அவர் எழுதின நூல் தான். அது வந்து என்ன சிறப்பு அப்படின்னா வந்துட்டு சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருக்குது. அது வந்து ஒரு நாடக நூல். ஓகேங்களா? பிசிராந்தையாருங்கிற நூல் வந்துட்டு எவ்வகையை சார்ந்ததுங்கிற question வரக்கு சான்ஸ் இருக்குது. அது ஒரு நாடக நூல். ஓகேங்களா? 1969 தான் வந்துட்டு சாகித்ய அகாதமி விருது வந்துட்டு இது கிடைச்சது. அதுல என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா 1969 வந்துட்டு நம்மளுக்கு தமிழ்நாடுன்னு மெட்ராஸ்ல இருந்து தமிழ்நாடு அப்படின்னு மாற்றம் பெற்றது அந்த இயர் தான். ஓகேங்களா? அந்த இயர்லயே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் இளைஞன் அல்லது இணையற்ற வீரன் அப்படிங்கிற நூலையே எழுதியிருக்காரு. காதலா கடமையா அப்படிங்கிற நூலையே எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு மேற்கோள் பார்க்கலாம் வாங்க.
மேற்கோள் பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையகம், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம் அப்படின்னு சொன்னவர் வந்து பாரதிதாசன் தான். இது வந்து பொது உரிமை கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லி தமிழோட பெருமையை பத்தி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? திங்களோடும் செம்பருதி தன்னோடும் விண்ணோடும் ஒடுக்கலோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழினோட தொன்மையை பத்தி சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? தென் தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை. ஓகேங்களா? தென் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாவதில் கண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, அதாவது ஒற்றுமையை வந்துட்டு வலியுறுத்துறதுக்காக சொல்லியிருக்காங்க. Then next பார்த்தீங்கன்னா எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் அங்குள்ள அனைவரும் நாணிட வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா பொது உடைமை கருத்து தான். தென் தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இது வந்து பகுத்தறிவு கருத்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேற்கோள் பார்க்கலாம் வாங்க. ஓகே, மேற்கோளோட தொடர்ச்சி. கல்வியில்லா பெண்கள் கலர்நிலம் போன்றவர்கள் அப்படிங்கிறது மூலமா வந்துட்டு பெண் கல்வியை வந்து வலியுறுத்திக்கிறாரு. இருட்டறையில் உள்ளதடா உலகம் அப்படிங்கிறது பொது உடைமை கருத்து தான். தென் புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் அப்படிங்கிறதும் பொது உடைமை கருத்து தான். மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ அப்படின்னு சொல்லி சொல்றது வந்துட்டு கைம்பெண் மறுமணம், விதவை மறுமணத்தை வந்துட்டு வலியுறுத்துற ஒரு பாடல். பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான், பொது உடையோன் திருட்டை களைகின்றான் அப்படிங்கிறதும் பொது உடைமை கருத்து. Then next வந்துட்டு வாழ்வில் செம்மையை செய்பவள் நீயே, இது வந்து தமிழின் பெருமையை கூறுற நூல். இதுதான் வந்துட்டு புதுவை அரசு வந்துட்டு தமிழ்தாய் வாழ்த்தா வந்து எடுத்திருக்குது. இசையமுது அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இடம்பெற்றிருக்குது. ஓகேங்களா? இன்பத்தமிழ் இதோட முடிஞ்சுது.
இப்போ பார்க்க போகிறது தமிழ் கும்மி.
கும்மி.
தமிழ் கும்மி அப்படிங்கிற தலைப்பின் கீழே இடம்பெற்ற பாடல் வந்து கனிச்சாறு அப்படிங்கிற நூல்லேருந்து எடுக்கப்பட்டது. இதை எழுதியவர் வந்து பாவலேறு பெருஞ்சித்தனார். ஓகேங்களா? இப்போ தமிழ் கும்மிங்கிறத வந்துட்டு பாவலேறு பெருஞ்சித்தனார் தான் வந்துட்டு எடுத்து, அதாவது பாடினார் அப்படிங்கிறது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழ் கும்மிங்கிறது நார்மலாக என்னங்க, வட்டம் போட்டு பெரிய வட்டமாக போட்டுட்டு கும்மி அடிப்பாங்க. ஸோ பெரும் வட்டம் வந்துட்டு பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? Then next பார்த்திங்கன்னா பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் மீனிங் பார்ப்போம். ஓகேங்களா? கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றிப்பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மியாடி கும்மி கொட்டி ஆடலாம். ஓகேங்களா? Then next நம்ம பாட்டு என்னோட மீனிங் பார்ப்போம், அதுக்கப்புறம் இது எப்படி நான் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? பாட்டு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையேறி கும்மி கொட்டுங்கடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் பெண்களே கும்மி கொட்டுங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. நிலம் எட்டு திசையிலும், எட்டு திசைன்னா என்னங்க? வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எட்டு திசைன்னு சொல்லி சொல்கிறாங்க. செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது கும்மி கொட்டுங்கடி கொட்டுங்கடி கொட்டுங்கடின்னு சொல்லி வரதை பேஸ் பண்ணி இது வந்துட்டு பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லிட்டு முதல் 4 லைன்ஸில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? Then next 2 பேராகிராஃபில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதா வந்துட்டு இங்கே மெயினுங்க. ஊழி பல நூறு கண்டதுவாம். அப்படி ஊழினா என்னங்க? நீண்டதொரு காலப்பகுதி. அதாவது இது தொன்மையை சொல்லுதுங்க. நீண்ட ஒரு காலப்பகுதியை கொண்டது தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்துட்டு ரொம்ப காலமாக தமிழ் இருக்குதுன்னு சொல்லி சொல்ல வர்றாரு. அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். அறிவுங்கிற ஊற்று கொண்ட பல நூல்களை வந்துட்டு இது கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும் ஆழிப்பெருக்கிற்கும், ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடற்கோள், அதாவது சுனாமிங்க. காலத்திற்கும் தட்பவெப்ப மாற்றத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். அழியாமலே இது நிற்குதுன்னு சொல்லி தமிழை சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது எப்படின்னா ஊழி அப்படின்னா வந்துட்டு நீண்டதொரு காலப்பகுதி, அதாவது பெரிய காலப்பகுதின்னு சொல்லுது. ஸோ பெரிய காலப்பகுதி வந்து பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லிக்கணும். அடுத்தது வந்துட்டு அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறிவு நூற்றெனும் நூல் பல நூலை பெரிய நூல்கள் பல கொண்டதுன்னு சொல்லி சொன்னது, அதுக்கு பெருஞ்சித்தனார். பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் அப்படின்னு சொல்லி வந்தாவே வந்துட்டு அது பெருஞ்சித்தனார்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு பொய் அகற்றும் உள்ள பூட்டகக்கும். பொய்யில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 லெட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பே அப்படிங்கிறது வந்துட்டு பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கங்க. ஓகேங்களா? பொய் அகற்றும்னா பொய்யை விளக்கும். உள்ளப்பூட்டு அப்படின்னா வந்து அறியாமை அப்படிங்கிறத வந்துட்டு உள்ளப்பூட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளப்பூட்டுனா அறியாமை. அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டாய் இருக்கும். அன்பு பூண்டவர்களுக்கும் இன்ப பாட்டாய் இது வந்து இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு உயிர் மெய் புகட்டும். உயிர் போன்ற மெய்னா வந்துட்டு உண்மை புகட்டும், அறமேன்மை கிட்டும். இந்த மேதினினா உலகம் வாழ்வழி காட்டியிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 2 லைனில் வந்துட்டு பொய் அப்படிங்கிறத வச்சுட்டு பே அப்படிங்கிறத வச்சுட்டு பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லி இது பண்ணிங்கன்னா அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டாக இருக்கும் வரைக்கும் ஓகே. இன்ப மெய் போன்ற உயிர் போன்ற மெய்யே வந்து புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வி காட்டிருக்கும் அப்படிங்கிறத வச்சுட்டு மட்டும் பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா ஓகே. ஓகேங்களா? Then next சொல்லும் பொருளும். ஓகேங்களா? சொல்லும் பொருளில் வந்துட்டு ஆழிப்பெருக்கு அப்படின்னா வந்துட்டு கடற்கோள், சுனாமி தாங்க கடற்கோளுங்கிற சொல்கிறாங்க. ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. ஓகேங்களா? ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. மேதினி அப்படின்னா உலகம். உள்ளப்பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை, அதை வந்து விளக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
பாடலின் பொருள் வந்துட்டு நம்ம பார்த்துட்டோங்க. நெக்ஸ்ட்டு நூல்வெளி பார்க்கலாம். ஓகேங்களா? நூல்வெளி பொறுத்த மட்டும் வந்து பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்துட்டு மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னங்க? மாணிக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரோட அப்பா பேர் வந்து துரைசாமிங்க. அதனால் இவர் வந்து துரைமாணிக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ மாணிக்கம், துரைமாணிக்கம் ரெண்டுமே வந்து பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் தாங்க. தென் இவருக்கு வந்து பாவலேறு அப்படிங்கிற வந்துட்டு ஒரு சிறப்பு பெயரும் வந்துட்டு உண்டு. ஓகேங்களா? தென் இவர் எழுதின நூல் வந்து கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது பெருஞ்சித்திரனாருக்கு வந்து ஃப்ரூட் ஜூஸு ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி வந்துட்டு கொய்யாக்கனி ஜூஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஃப்ரூட் ஜூஸ்னால் என்னங்க? கனிச்சாறு, அது கொய்யாக்கனி ஜூஸ் குடிக்கிறது. Then next பார்த்திங்கன்னா கொய்யாக்கனி இருக்கிறனால வந்து அது கொத்து கொத்தாக காமிக்கும். கொய்யாக்கனி எப்படி காமிக்கும்? கொத்து கொத்தாக காமிக்கும். ஸோ பாவிய கொத்து, அது நூறு நூறாக காமிக்கும், அது நூறாசிரியம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்படி தாங்க நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? இது வந்து அவர் எழுதிய நூலுங்க. அடுத்தது வந்துட்டு தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிற 3 இதழ். இதுக்கு முன்னாடி பார்த்தது நூலுங்க, இப்போ பார்க்குறது இதழ்ங்க. இதழ் வந்துட்டு தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இது எப்படி நான் வச்சுக்கலான்னா, மொழியும் நிலமும் எப்பவுமே வந்துட்டு கூட எப்போ ஒன்றாவதாங்க வரும். நிலமும் மொழியும் பார்த்தீங்கன்னா. அப்போது மொழியை பார்த்தீங்கன்னா தமிழ் மொழின்னு சொல்லிங்க, தென்மொழின்னு சொல்லியிருக்காங்க. தென்மொழி அதாவது மலையாளம், கன்னடம் எல்லாத்தையுமே கலந்தது தான் தென்மொழி, தென்மொழின்னு சொல்லியிருக்காங்க. தென் இப்போ இனி ஃப்யூச்சரில் வந்துட்டு சிட்டுக்குருவியை பற்றி படிப்போம், தமிழ் சிட்டு அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தமிழ் நிலம், அதாவது மொழியும் நிலமும் சேர்ந்து தான் வரும். ஆனால் இது வந்து தமிழ் நிலம் தாங்க. ஓகேங்களா? ஆகிய இதழ்களை நடத்தினார். ஓகேங்களா? Then next என்னென்னா தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். இந்த கொஷின்ஸ் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா பாவலேறு அல்லது துரைமாணிக்கம் ஆர் மாணிக்கம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதுக்கு ஆன்சருங்க. Then next பார்த்தீங்கன்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இது வந்து இடம்பெற்றிருக்குதுங்க. இது தமிழ் கும்மிங்கிற தலைப்பில் இருக்கிற வந்து பாடல் வந்துட்டு கனிச்சாறுங்கிற நூலில் இடம்பெற்றிருக்குது. இது 8 தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. எத்தனை தொகுதியாக? 8 தொகுதியாக வெளிவந்திருக்குது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? இது 8 தொகுதியாக வெளிவந்திருக்குது, தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கவிதை கொடுத்துட்டு அந்த கவிதையோட ஆசிரியர் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி நான் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தோன்றி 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 தோன்றின்னு வந்தாவே அது வாணிதாசன் சொல்லி நான் வச்சுக்கோங்க. வாணிதாசனுக்கு வந்துட்டு எத்திராசலோ அல்லது அரங்கசாமிங்கிற இன்னொரு நேம் இருக்குது. ஸோ அந்த நேமை வச்சுட்டும் இந்த இதை யார் எழுதுனதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த நேமையும் நீங்கள் வந்துட்டு ஞாபகம் வச்சு எழுதணும். ஓகேங்களா? Then next, தாய்மொழியில் படித்தால் மேன்மை கிட்டும். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி உலகம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடப்பது செம்மை கூட்டல் தமிழ். ஓகேங்களா? பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடப்பது பொய் கூட்டல் அகற்றும். ஓகேங்களா? தென் பாட்டிருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது பாட்டிருக்கும். ஸோ பாட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது எட்டு திசை. ஓகேங்களா? Then next அவ்வளோதாங்க.
தமிழ் கும்மி அப்படிங்கிற டாபிக்கினோட தொடர்ச்சி தான் இது. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். தமிழ் கும்மி அப்படிங்கிறத வந்துட்டு பெருஞ்சித்தனார் தான் எழுதிக்கிறாருங்கிறத வந்துட்டு பெரிய கும்மிங்கிறது பெரிய வட்டமாக போட்டு ஆடுறதுனால பெருஞ்சித்தனார் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னோம். இதனோட ஆசிரியர் குறிப்பு வந்து பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் குறிப்பை பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். அவங்க அப்பா பேர் வந்து துரைசாமி அப்படிங்கிறதுனால துரைமாணிக்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா பாவலேறு, தற்கால நக்கீரர் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. Then next பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நூல்கள் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. கனிச்சாறுங்கிறத நம்ம என்ன ஞாபகம் வச்சோம்னா ஃப்ரூட் ஜூஸ் வந்துட்டு பெருஞ்சித்தனாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஞாபகம் வச்சுட்டு அது கொய்யாக்கனின்னு சொல்லி, அது கொய்யாக்கனி ஜூஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. கொய்யாக்கனி பார்த்தாவே நம்ம ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Then next வந்துட்டு அது கொத்து கொத்தா தொங்குது, கொத்து கொத்தா நூறு நூறா தொங்குது, உலகத்திலேயே 100 தான் இருக்குதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் இதை பார்த்தா வந்துட்டு எச்சில் ஊறுதுங்கிறத வந்து கற்பனை ஊற்றுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இந்த கொய்யாக்கனி வந்து என் சுவை என்பதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் கொய்யாக்கனியை பார்த்துட்டாவே வந்துட்டு பறவைகள் வந்துட்டு அங்கே போகும். ஸோ பள்ளி பறவைகள், தென் மகபுவஞ்சி அண்ட் அருபத்திருக்கூத்து அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இவரோட நூல்கள்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் இவர் வந்துட்டு உலகத்தமிழ் முன்னேற்றத்த கழகத்தை வந்துட்டு தொடங்கினார். ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு என்னென்ன இதழ்கள் வந்து நடத்தினாருன்னு ஆல்ரெடி பார்த்தோம். தென்மொழி, தமிழ் மொழி கிடையாது, தென்மொழி மறுபடியும் சொல்றாங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிறத 3 இதழ்களை வந்து நான் அதாவது நடத்தினாரு. தமிழ் சிட்டு அப்படிங்கிறது வந்துட்டு சிட்டுக்குருவியை பற்றி படிப்போம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு தமிழ் சிட்டு அப்படிங்கிற நான் வச்சுக்கோங்க. தென் தென்மொழி, மொழியும் நிலமும் வந்துட்டு எப்பவுமே ஒன்றா தான் வரும். ஸோ தென்மொழி, தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தென் இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் இருக்கிற சமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் தான் அவர் பிறந்திருக்கிறாரு. தென் இவரோட பெற்றோர் வந்து துரைசாமி குஞ்சம்மாள் அப்படிங்கிறவங்க. தென் இவரோட புகழ்பெற்ற மேற்கோள் என்ன அப்படின்னா வீருடை செம்மொழி தமிழ் உலகம் வேரூன்றிய நாள் முதல் முதல் உயிர்மொழி அப்படிங்கிறத வந்து இவரோட புகழ்பெற்ற மேற்கோள். ஓகேங்களா? தமிழ் கும்மியில் அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கொஷின்ஸ் வந்துட்டு இது தொடர்பான கொஷின்ஸ் இது பண்ணுறோம். உங்களுக்கு வந்துட்டு அதை எப்படி ஆன்சர் பண்ண முடியுதான்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா?
இன்பத்தமிழ் தமிழ் கும்மிங்கிற இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு 12 கொஷின்ஸ் மட்டும் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்குறேன். உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், அமுது, நிலவு, மனம், கதிரவன். இதில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. First question. ரெண்டாவது, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மூணாவது, புதுவை அரசின் தமிழ்தாய் வாழ்த்தை பாடியவர் யார்? நாலாவது, வீருடை செம்முடி என தொடங்கும் மேற்கோளுக்கு சொந்தமானவர் யார்? அஞ்சாவது, இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் உள்ள பாடல் எந்த நூல், எந்த தலைப்பில் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி. ஆறாவது பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது, அது எவ்வகையை சார்ந்தது? ஏழாவது question, ஐயை பள்ளிப்பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எட்டாவது question, வாழ்வில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஒன்பதாவது question, தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என கூறியவர் யார்? பத்தாவது question, பாரதிதாசன் இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர். 11வது question, தமிழ் கும்மி பாடல் இடம்பெற்ற நூல் எது, எவ்வளவு தொகுதிகளாக அது வெளிவந்துச்சு? ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்துட்டு தமிழ் நிலம் பொருந்தாத இணையை பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் நிலம், தமிழ்மொழி, தென்மொழி, தமிழ் சிட்டு. இதில் எது பொருந்தாதது? ஓகேங்களா. அவ்வளோதாங்க. வணக்கம்.